போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். துன்னியானவ பாம்பு எமது அறிவெனும் மோ சுடர்கெழு பூரணமதியை முன்னமே திண்டிற்றொளி வெளிப்படலான் மோசன காலம் எய்தியதால் தன்னிடத்தீசன் முதல் புவி முடிவு என்னுரை ஆதி வந்தொடுங்க பின்னைய வினையாம் திரைகள் வீசிடுமோர் பிரம வேளையில் இனிப்படிவாம். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்குகின்றன. சாந்தலிங்க பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ. ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க வடிவில் சாந்தலிங்க பெருமானை எண்ணிய வண்ணம் உயிர்த்துக் கொண்டிருக்கின்றோம்.
அப்பெருமானுக்கென நீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதொட்டி நட்பேரொளியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, ஆணித்திங்கள் மூன்றாம் நாள், பொது ஆண்டு 2024 சூன் 17 திங்கட்கிழமை, 11ஆம் வளர்புறை நாள் முழுவதும் சித்திரை விண்மீன் நண்பகல் 2 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 773வது திருக்குறள். பேராண்மை என்பது தருகண் ஒன்று உற்றக்கால் ஊராண்மை மற்றதன் எஃகு. ஆணித்திங்கள் இரட்டையர் வடிவ மிதுன வீடு, காணப்பேர் காளையார் கோயில், மூன்றாம் திருமுறை. வாவிவாய் தங்கிய நுண்சிறை வண்டினம் காவிவாய் பன் செய்யும் காணப்பேரன்னலை நாவிவாய் சாந்துளும் பூவொழும் ஞான நீர் தூவிவாய் பெய்து நின்றாட்டுவார் தொண்டரே. திங்கட்கிழமை நான்காம் திருமுறை. மூன்று கொலாம் அவர் கண்ணுதலாவன மூன்று கொலாம் அவர் சூலத்தின் மொய்யிலை மூன்று கொலாம் கனை கையது விண்ணான் மூன்று கொலாம்புறம் எய்தனதாமே. நிழல்கோள் கேது திருக்காளத்தி மூன்றாம் திருமுறை. வல்லை வருகாழியை வகுத்து வழியாகு மிகு தாரகனை நீ கொல்லென விடுத்தருள் புரிந்த சிவன் மேவுமலை கூறி வினவில் பல்வல இருங்கனி வருங்கி மிக உண்டவை நெருங்கி இனமாய் கல்லதிர நின்று கருமந்தி விளையாடு காளத்தி மலையே.
இசைஞானியார், அமிர்தலிங்க சுவாமிகள், சேவுகானந்த சாமிகள், அப்பைய தீட்சர், பெருமிழலை குடும்ப நாயனார், வள்ளலார் ஆகிய அருளாளர்களோடும் காஞ்சிபுரம், திருவேடகம், திருக்கடையூர், திருவெண்காடு, திருநீலக்குடி ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய ஓவிய வடிவ சித்திரை விண்மீன். ஆற்ற நீள் சடை ஆகிழையாலோர் கூற்றன் மேனியில் கோலமதாகிய நீற்ற நீல குடியுடையானடி போற்றினாரிடர் ஓக்கும் புனிதனே. சிவஞான போதம். அவனவள்ளது எனும் அவை மூவினமையின் தொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் கொலை மறுத்தல். 13வது. பூசுரர்க்கு இழிவிலை யாகத்து உயிர்கொன்று அருந்தலின் பின்புகுதா நிற்பர் கோசமெடுத்து உரைநவிற்றாசிரியர் சிறார்க்கு இதமது பின்கொடுப்பான் முன்னர் ஆசுமிகு துயர் விழைத்து மிது இதம் அதுவாய் பொருள் பெறலின் அரிய வேத ஓசை மிகும் அமர் உலகை அவர் வதைத்த சிவனும் பெற்று உய்தலாலே. கைலை குருமணி இன் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. பெருமை சேர்வேரூர் தன்னில் பீடுரு குமார தேவர்க்கு திருவடி சுட்டி அரதரா முடி சிறப்புறுப்ப உற புல் சுமந்து வந்தே எருதுடன் பசுக்கள் வசிதவித்து அடிமையெனப் திருமடப்பணி செய்தே குருகுணது அருள் சீர் உழவிட நூல் பல கூறிடும் வான்தொழும் அரசே என ஓதி துதித்து வணங்கி போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. திருச்சிற்றம்பலம். மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே மறைகள் நிந்தனை சைவ நிந்தனை பொறாமணமும் தருகனைம்புலன்களுக்கேவல் செய்யுரா சதுரும் பிறவிதீதனா பேதையர் தம்மோடு வினக்கும் உறுதி நல்லறம் செய்பவர் தம்மோடு உறவும் மாது யாது நல் அன்பர் கேட்கினும் உதவுறும் இயல்பும் மாதவத்தினோர் உறுப்பினும் வணங்கிடும் மகிழ்வும் ஓதுநல் உபதேசமை உறுதியும் அன்பர் தீது செய்யினும் சிவசெயல் எனக்கொளும் தெளிவும் மனமும் வாக்கும் அன்பர்வால் உருப்படு செயலும் கனவிலும் அன்பற்கடிமையாம் கருத்தும் நினைவில் வேறொரு கடவுளை வழிபடா நிலையும் புனிதன் புகழ் நாள்தோறும் உரைத்திடும் பொலிவும் தீமையாம் புற நெறிகள் ஒழித்திடும் திறனும் வாய்மையாகவே பிறர்பொருள் விளைவுறா வளனும் ஏமுறும் பரதார நச்சிடாதனன் நோன்பும் தூய்மை நெஞ்சில் யான் எனது எனும் செருக்குறா துறவுமாகிய பேர்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நாள் முழுவதும் உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய அன்பர்கள், மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர்கள் அனைவரும் இந்த நலங்களை பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உலக தந்தையர் நாளிலே இன்று பிறந்த நாள் காணும் ராமானந்த மடாலயம் சாந்தலிங்கம் சரவணம்பட்டி மகேஷ் நந்தினி இணையரின் மகன் அரணீகரன், வணிகவியல் தனலட்சுமி, பாரதி பிரியா, ராஜகுமார், இலக்கியவியல் ராணியம்மாளின் தந்தை மாறன், மாசிலாமணி, ரம்யாவின் அண்ணன் சண்முகவடிவின் தோழி பிருந்தா, கோகிலாவின் தோழன் பாலாஜி, பள்ளி சத்யாதேவி, பிகாம் CA Surendrakumar ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணர்வுடையோரும் நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். ஓர் உலக ஆட்சி, உயர் ஒழுக்கத்தோடு உலகினிலே குழந்தைகளை வளர்க்கும் திட்டம், பார் முழுதும் பொருள்துறையில் சமநய நீதி, பலநாடும் ஒன்றிணைந்த பொருளாதாரம், சீர்திருத்த சிக்கனமாம் சிறந்த வாழ்வு, தெய்வ நிலை அகத்துணரும் இறைவணக்கம், நேர்வழியில் விஞ்ஞானம் பயனாய்க் கொள்ளும் நெறிமுறைகள் இவை இணைந்த வாழ்வு காண்போம். திருச்சிற்றம்பலம்.
போற்றியோம் நம சிவாய. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடன் ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.